الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் லுஹர் தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே ஏகத்துவ கொள்கை தொடர்பான விளக்கத்தை கிதாபு தவ்ஹீத் நூல் அடிப்படையில் வரிசை முறையில் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இறைவன் அல்லாதவர்களிடம் பரக்கத் தேடுவது கூடாது, அல்லாஹ் ஒருவன் தான் பரக்கத் செய்யக்கூடியவன் என்பது தொடர்பான ஆதாரங்களையும் திருமறை வசனங்களையும் நபிமொழிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் அல்லாஹ் ஒருவன் தான் பரக்கத் செய்யக்கூடியவன் என்பதற்கு சில சான்றுகளை நாம் குறிப்பிட்டோம். அதுபோன்று நபிமொழிகளிலே இன்னும் ஏராளமான சான்றுகள் நிறைந்து காணப்படுகிறது. சஹீஹ் முஸ்லிமிலே மூவாயிரத்தி நானூற்றி ஒன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மதீனாவில் பேரித்தம்பழங்கள் விளைந்தவுடன் முதலாவது விளைச்சல் அவங்கள்ட்ட கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரப்பட்டவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல்லாஹ்விடம் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வஃபீ சிமாரினா வஃபீ முத்தினா வஃபீ சாயினா பரக்கத்த மஅ பரக்கா. இறைவா, பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, எங்களுடைய மதீனாவில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. பரக்கத் என்று சொன்னால் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நல்லது நம் நல்லதை அடைந்து அந்த நல்லது அதிகரிப்பது, அது நிரந்தரமாக இருப்பது, இதற்கு பெயர் தான் பரக்கத் என்பது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்களுடைய மதீனாவிலும் வஃபி சிமாரினா எங்களுடைய விளைச்சலிலும் வஃபி முத்தினா வஃபி சாயினா, முத்து சாவுங்கிறது அவங்கள்ட்ட இருந்து அளவைகள். இப்போ நாம் எப்படி உலக்கு பக்கால் மரக்கால் அப்படின்னு வச்சிருக்கிறோமோ அது மாதிரி நபிகள் நாயகம் காலத்தில் மதீனாவில் இருந்த அளவுகள் வந்து முத்து சாவுங்கிறது. அப்போ ஒரு முத்துங்கிறது ஒரு கையளவு அள்ளி போட்டால் ஒரு முத்து, நாலு தடவை இந்த மாதிரி அள்ளி போட்டால் ஒரு சாவு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய முத்து என்ற அளவிலும் சாவு என்ற அளவிலும் பரக்கத்த மா பரக்கா, நீ வந்து பர பரக்கத்துக்கு மேல் பரக்கத் செய்வாயாக என்று என்ன செய்கிறாங்க, அல்லாவிடம் அவங்க வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்ப இந்த செய்தி என்ன காட்டுகிறது?
அல்லாஹ் ரப்பு அல்லாஹ்விடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்யறாங்கன்னா பரக்கத் செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்பதை நமக்கு காட்டுகிறது. அதுபோன்று சஹீஹுல் புகாரிலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறாங்க, அல்லாஹும்ம இஜ்அல் பில் மதீனத்தி லிஅஃபை மா ஜஅல்த பி மக்கத்த மின் பரக்கா. இறைவா, நீ மக்காவிற்கு எந்த அளவிற்கு பரக்கத் செய்திருக்கின்றாயோ அது போன்று இரு மடங்கு மதீனாவிற்கு பரக்கத் செய்வாயாக, பரக்கத்தை ஆக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க. மக்காவுக்கு அல்லாஹ், மக்காவில் உள்ள பரக்கத்தும் அல்லாஹ் செய்ததுதான், மதீனாவில் உள்ள பரக்கத்தும் அல்லாஹ் செய்ததுதான். அப்ப மக்காவில் நீ பரக்கத் செய்திருப்பதை போன்று மதீனாவில் இரு மடங்கு பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். அதுபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மணமக்களை வாழ்த்தும் போது, ஒரு நம்ம ஆண்களாக இருக்கிறவங்க ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு மணமகனை வாழ்த்தும் போது, பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு மணமகளை வாழ்த்தும் போது, அல்லது ஒரு பெண்ணு அவங்க வந்து ஒரு ஆண் மணமகனுக்காக பிரார்த்தனை செய்யும் போது எப்படி அவங்க பிரார்த்தனை செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திர்மிதியிலே ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதா ரஃப அல் இன்சான் இதா தஸவ்வஜ, திருமணம் முடித்து ஒரு ஒருவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தும் போது பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு வெளிப்புற வாழ்க்கையிலும் பரக்கத் செய்வானாக, வ பாரக அலைக், உன்னுடைய அகப்புற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையிலும் கணவன் மனைவிக்கு மத்தியிலான தாம்பத்திய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, வ ஜமஅ பைனகுமா ஃபில் கைர், உங்கள் இருவரையும் நல்ல விஷயங்கள் அல்லாஹ் ஒன்றிணைப்பானாக அப்படின்னு செய்வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுக்காக அல்லாஹ் என்ன செய்வாங்க, பரக்கத்தை கேட்பாங்க. அப்ப இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு துவாவிலும் அல்லாஹ்விடம் பரக்கத்தை கேட்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை தவிர யாரும் செய்ய முடியாது. அல்லாஹ்விடம் நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் செய்வதை போன்று யாரும் செய்ய முடியாது. அதுவும் பரக்கத் என்பது அல்லாஹ்விடமிருந்து உள்ளதுதான் என்று நபிகள் நாயகம் தெளிவாக சொல்லி இருக்கும் போது அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடம் என்ன செய்யக்கூடாது, நாம பரக்கத்தை நாடக்கூடாது என்பது தெளிவாக விளங்குகிறது. அது போன்று சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வீட்டிலேயாவது விருந்து சாப்பிட்டா அவங்களுக்கான துவா ஓதுவாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இறைவா, நீ அவர்களுக்கு அவங்களுக்கு நீ அளித்த அந்த ரிசுக்கில பரக்கத் செய்வாயாக, அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக என்று என்ன செய்வாங்க, ஒரு விருந்து சாப்பிட்ட பிறகு விருந்து அளித்தவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வந்து என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அதேபோல் சஹீஹ் முஸ்லிம்ல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாயி மின் பரக்கா, அல்லாஹ் வானிலிருந்து எந்த ஒரு பரக்கத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தாலும் அது வந்து மழையாக இருக்கலாம், அல்லது பனித்துளியாக இருக்கலாம், ஆலங்கட்டியாக இருக்கலாம், அல்லது நமக்கு தெரியாத வேற ஏதாவது எந்த பரக்கத் எந்த ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கலாம். அல்லாஹ் வானிலிருந்து எந்த ஒரு பரக்கத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தாலும் இல்லா அஸ்பஹ பரீக்கும் ஃபரீக்கும் மினன்னாஸ் பிஹா காஃபிரி, மனிதர்களில் ஒரு கூட்டம் அதை மறுக்கக்கூடியவர்களாக, இறை மறுப்பாளர்களாக என்ன செய்கிறாங்க, மாறிவிடுகின்றார்கள். என்சிலுல்லாஹுல் கைஸ் யுன்சிலுல்லாஹுல் கைஸ், அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்கி வைக்கின்றான். ஃபயகூலூன், மனிதர்கள் கூறுகின்றார்கள், அது கௌகபு கதாவ கதா, இந்தந்த ராசி பலன் காரணமாக மழை பொழிந்து விட்டதுன்னு என்ன செய்றாங்க, நன்றி கெட்டத்தனமாக மனிதர்கள் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில நமக்கு என்ன குறிப்பிடுகின்றார்கள்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் வானத்திலிருந்து நமக்கு என்ன செய்கின்றான், பரக்கத்தை இறக்கி வைக்கின்றான். நாம அந்த பரக்க நட்சத்திரத்தால மழை பொழிஞ்சது அப்படி இப்படி நம்ம ஏதாவது இதனால மழை பொழிஞ்சதுன்னு சொல்லும் போது நாம இறைவனை மறுக்கக்கூடிய கூட்டமா என்ன செஞ்சிடறோம், ஆகிவிடுகிறோம் என்பதையும் சொல்லி காட்டார். அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிதான், இப்ப நம்ம சில வார்த்தைகள் நம்ம பேசும்போது, சில துவாக்களை ஓதும் போது நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்து கிடைக்குது. சூரத்து நூர் அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபைதா தஹல்தும் புயூத்தன், நீங்கள் வீடுகளுக்குள் நுழையும் போது, நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது, ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் மீது நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். நம்ம வீட்டுல மனிதர்கள் இருந்தால், மக்கள் இருந்தால் அவங்களுக்கு சலாம் சொல்றோம். யாருமே இல்லை, நம்ம தான் கதவை திறந்து வீட்டுக்குள்ள போறோம். அப்போ உங்கள் மீது உங்களுக்கு நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த சலாம் எப்படிப்பட்டது? தஹிய்யத்தும் மின் இன்தில்லாஹி, அல்லாஹ்விடம் இருந்துள்ள காணிக்கையாகும், முபாரக்கத்துன், அது பரக்கத் நிறைந்ததாகும், தய்யிபத்துன், தூய்மையானதாகும். தூய்மையான ஒரு பரக்கத் நிறைந்ததா சலாம் அப்படிங்கிற வார்த்தை. அப்படி நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது நாம நம்ம சலாம் சொல்லும் போது அது நமக்கு என்ன செய்கிறது, பரக்கத்தாக அமைந்து விடுகிறது. அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், கதாலிகை பையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத் லஅல்லக்கும் தஅக்கிலூன், நீங்கள் சிந்திப்பதற்காக, அறிவுடையோராக ஆவதற்காக தன்னுடைய வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்கின்றான், தெளிவுபடுத்துகின்றான். திருமறை குர்ஆன்ல வந்து தஅக்கிலூன், நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய எல்லா இடங்களுமே நாம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. குர்ஆனை நம்ம படிக்கும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். நீங்க அறிவுடையோருக்கு இதில் படிப்பினை இருக்கிறது என்று இறைவன் குறிப்பிட்டால் நாம் அடிப்படையாக ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களைத்தான் அல்லாஹ் உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதே போன்று மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து பின்பற்றக்கூடிய மக்களைத்தான் அல்லாஹ் சிந்திக்க சிந்தனையாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கதாலிகி பையனுல்லாஹு லக்குமுல் ஆயாத், அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை உங்களை தெளிவுபடுத்துகிறான்.
லஅல்லக்கும் தஅக்கிலூன், நீங்கள் சிந்திப்பதற்காக அப்படின்னு சொன்னோம்னா சும்மா நம்ம தெரிஞ்சுட்டு போறதுக்காண்டி கிடையாது, நாம தெரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றுவதற்காக என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அது போல் அது போன்று அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கு பாருங்க. அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம், ஏராளமான திருநாமங்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் அல்லாஹ்விற்கு அல்லாஹ்விற்கு இருக்கிறது. நாம பிரார்த்தனை செய்யும் போது அந்த திருநாமங்களை கொண்டு நாம பிரார்த்தனை செய்யும் போது அது நமக்கு பரக்கத் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனத்தை கூறுகின்றான், தபால கஸ்மு ரப்பிக்க ரில் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் கீர்த்தியும் உடைய உமது இறைவனின் திருநாமம் பரக்கத் நிறைந்தது. நம்ம அல்லாஹ்வுடைய திருநாமங்களை நாம பிரார்த்தனையின் போது அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி எந்த அளவுக்கு முடியுமோ, யா ரஸாக், யா யா ஃபத்தாஹ், அந்த மாதிரி யா ரஹ்மான், யா ரஹீம், யா ஹாலிக், யா சலாம், யா நூர், யா முசவ்விர் என்று அல்லாஹ்வுக்கு ஏராளமான பண்புகளும் திருநாமங்களும் இருக்குது. அந்த திருநாமங்களை சொல்லி நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது அதுல ஒரு பரக்கத் இருக்குன்னு அல்லாஹ் என்ன செய்கின்றான், அந்த திருநாமங்கள் பரக்கத் நிறைந்தவை, நமக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு வந்து தரக்கூடியவை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அது போன்று சில செயல்கள் வந்து நமக்கு என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை வந்து பெற்றுத்தரும். சஹீஹுல் புகாரில வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஹக்கீம் பின் ஹிசாம் அப்படிங்கிற நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க தர்மமா கேட்கறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு வழங்குறாங்க. திரும்பவும் கேட்கறாங்க, திரும்பவும் கொடுக்குறாங்க, திரும்பவும் கேட்கறாங்க, திரும்பவும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஹக்கீம், ஹக்கீம் அவர்களே, இன்ன ஹாதல் மால ஹலீரத்துன் ஹுல்வா, இந்த செல்வம் என்பது ரொம்ப பசுமையானது, இனிமையானது. நமக்கு எப்படி ஒரு ஆடு மாடுகளுக்கு வந்து பசுமையான புல்வெளிகளை பார்த்தா அது ரொம்ப சந்தோஷமா இருக்குமோ, அதுபோல் செல்வம் என்பது நம்முடைய மனதுக்கு என்ன செய்யும், ரொம்ப ஒரு சந்தோஷமாகத்தான் அது இருக்கும். இன்ப அது ஒரு இனிமையாகத்தான் இருக்கும். ஒரு இனிப்பான டேஸ்டான பொருளை சாப்பிட்டா எப்படி நமக்கு அது ஒரு நாக்குக்கு சுவையா இருக்குமோ, அதுபோல் செல்வம் என்பது நமக்கு கிடைப்பது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கு யாராவது அன்பளிப்பாக தரும் பொழுது, உதவியாக தரும் பொழுது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஃபமன் அஹதஹு பி சகாவத்தி நப்சின், யார் வந்து போதும் என்ற மனதோடு அந்த செல்வத்தை பெற்றுக் கொள்கிறாரோ. போதும் என்ற மனம்னா என்ன? அல்லாஹ் நமக்கு தந்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தரலங்கும் போது அல்லாஹ் மேல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நிராசை அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் நம்ம சோதிக்கும் போது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம சோதிக்கணும், நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நிராசை அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் நம்ம வேண்டுதல் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப யார் வந்து போதும் என்ற மனதோடு அந்த செல்வத்தை பெற்றுக் கொள்கிறாரோ, பூரிக்க லஹு ஃபீ, அவருக்கு அது என்ன செய்யப்படும், பரக்கத் செய்யப்படும். ஒரு போதும் என்ற மனதோடு அல்லாஹ் நமக்கு இந்த இந்த தடவை நமக்கு ரொம்ப கம்மியான வருமானம் வந்திருக்கு, சரி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படிங்கிற நம்ம இறைவன் விஷயத்துல வந்து போதும் என்ற உள்ளத்தோடு நம்ம இருக்கும்போது நமக்கு தந்த வருமானத்துல அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், பரக்கத் செஞ்சிருவான். இப்ப நம்ம சில நேரங்கள்ல பார்ப்போம், ஏராளமான செல்வங்கள் இருக்கும், ஆனால் ஏதாவது நோய் நொடி வந்துடும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், இருக்கிற கையில் இருக்கிற காசு ஃபுல்லாக என்ன செஞ்சிடும், கரைஞ்சு போயிடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத் செய்வான். அதுல ஒரு மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய மறைமுகமான அருள் என்ன செய்யும், இருக்கும். அப்ப இந்த போதும் என்ற மனம் இருக்கு பாருங்க, இது வந்து அந்த பரக்க செல்வத்துல வந்து பரக்கத்தை உண்டாக்கும். ஒமன் அஹதஹு பி இஷ்ராஃபி நஃப்ஸி, யார் வரம்பு மீறிய உள்ளத்தோடு இன்னும் வேணும், எவ்வளவு வந்தாலும் போதாது, எவ்வளவு வந்தாலும் போதாதுங்கிற வரம்பு மீறிய உள்ளத்தோடு இந்த செல்வம் விஷயத்துல அவங்களுடைய உள்ளம் இருக்கிறதும், லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அவனுக்கு அது என்ன செய்யப்படாது, பரக்கத் செய்யப்படாது, அபிவிருத்தி செய்யப்படாது. அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்ய மாட்டான். அவன் எந்த மாதிரி ஆகிவிடுவான்னு சொன்னால், கல்லதி யஅகுலு வலா யஷ்பா, சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போன்றவனா ஆகிவிடுவான். நம்ம சாப்பிடுற நோக்கம் என்ன, வயிறு நிரம்பணும். அப்போ நிறைய காசு பணம் வந்துருச்சு, நமக்கு போதும் என்ற மனம் இல்லை, எவ்வளவு வந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற அந்த மனநிலை நம்மிடம் வரவில்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி அதில் என்ன செய்யாது, ஏற்படாது. அப்போ போதும் என்ற உள்ளத்துக்கு அல்லாமல் நம்பிக்கையை வைத்து போதும் என்ற மனதோடு நாம் வாழும் போது அல்லாஹ் நமக்கு என்ன செய்கின்றான், பரக்கத்தை செய்கிறான் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதுபோன்று சஹீஹுல் புகாரில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் பையானி பில் ஹியார், விற்பவரும் வாங்குபவருக்கும் உரிமை இருக்கிறது. நம்ம ரெண்டு பேரும் இப்போ வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செய்றாரு, விற்கிறாரு, உனக்கு நான் விற்க விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது. வாங்கக்கூடியவருக்கு நான் இதை வாங்க விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை இருக்குது. எப்போ ஒப்பந்தம் முறியும், அந்த ரெண்டு பேரும் இதுக்கு ரேட்டு இவ்வளவு, இதுக்கு வந்து இந்தாங்க பொருளை வச்சுக்கிடுங்க, பணத்தை பெற்றுட்டு ரெண்டு பேரும் கலைஞ்சு போயிட்டா வச்சுக்கிடுங்க, அதுக்கு என்ன செய்ய முடியாது, வியாபாரத்தை வந்து முறிக்க முடியாது. அப்போ அந்த ஒப்பந்தம் பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த வியாபாரத்தை வந்து முறிக்கக்கூடிய உரிமை விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் என்ன செய்யாது இருக்கிறது அப்படின்னு நபியானா சொல்லிட்டு, அல் பையானி பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரகா, விற்பவரும் வாங்குபவரும் பிரியாத வரை. பிரிதல் என்பது இடத்தையும் குறிக்கும் காலத்தையும் குறிக்கும். சில ஆட்கள் என்ன செய்வாங்க, நான் வீட்டில் போய் பார்த்துட்டு கேட்டுட்டு என்ன செய்யறேன், நான் கொண்டு வர்றேன், அந்த ஒப்பந்தம் எப்போ முழுமையடையுதோ அதுதான் பிரிதல். அப்போ அவங்க பிரியாத வரைக்கும் அவங்களுக்கு மத்தியில் என்ன செய்யுது, விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் சுய உரிமை இருக்குது. வாங்குபவர் திருப்பி கொடுக்கவும் செய்யலாம், விற்பவர் விற்க மாட்டேன்னு சொல்லவும் செய்யலாம், ஒப்பந்தம் முடியாத வரைக்கும். அப்போ அந்த வியாபாரத்துல வந்து ஃபைன் சதகா, விற்பவரும் சரி வாங்குபவரும் சரி உண்மை பேசினால், ரெண்டு பேருமே உண்மை பேசுறாங்க, வாங்குறாலும் ஃப்ராடு பண்ணல, விற்கிறாலும் ஃப்ராடு பண்ணல, ரெண்டு பேரும் உண்மை பேசுறாங்க. ஓ பையனா, ரெண்டு பேரும் தெளிவுபடுத்தி கொண்டால் பூரிக்க லகுமா தி பையகுமா, அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் வியாபாரத்தில் அல்லாஹ் பறக்க செஞ்சிருவான். ஒரு டேமேஜான பொருளை வந்து வாங்குற ஆள் பார்க்கலன்னு சொல்லி பத்துல பதினொன்னா வச்சு திருப்பி கொடுக்குறோம் வச்சுக்கிடுங்க, வியாபாரத்தை பறக்கத்து அடிபட்டு போயிடும். நம்ம நினைக்கிறோம் தள்ளிட்டோம், அது வந்து நமக்கு லாபமாயிடுச்சு. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், வேற ஒரு இடத்துல பரக்கத்து இல்லாம அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஆக்கி விடுவான். அப்போ அதே போல் வாங்குற ஆள் என்ன செய்யறாரு, ஒரு மறைச்சு கழிச்சு வாங்குறான்னு வச்சுக்கிடுங்க, அப்பவும் அவருக்கு அல்ல என்ன செய்யாது, பரக்கத்து இல்லாம போயிடும். அப்போ விற்பவரும் வாங்குபவரும் தெளிவுபடுத்தி உண்மை பேசினால் தெளிவுபடுத்தினால் அவங்களுடைய வியாபாரத்துல வந்து பரக்கத் செய்யப்படும். வயின் கத்தமா வ கதபா, அவர்கள் மறைத்து பொய் கூறினால் முஹிகத் பரக்கத்து பையஹிமா, அந்த இருவருடைய வியாபாரத்தில் உள்ள பரக்கத் என்ன செஞ்சிடும், அது வந்து அழிக்கப்பட்டு விடும் என்று நபியா நான் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அல்ல நம்ம வியாபாரம் செய்யும் போது உண்மையை பேசி தெளிவுபடுத்தி வாங்கினால் அதுல என்ன இருக்குது, பரக்கத் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை என்ன செய்வான், பரக்கத்தை உண்டாக்குவான். அது போன்று புகாரில வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக இருக்கிறது. நபியா நாயகம் சொல்லி காட்டுறாங்க, அல் ஹலிஃபு சத்தியம் செய்வது முனஃபகத்துல் இஸ்லா, சரக்கை விற்பதற்கு அது உதவி செய்யும். சத்தியம் பண்ண அந்த மாதிரி சத்தியமா இது எவ்வளவு தாங்க வாங்கினேன் அப்படின்னு செய்வாண்டமான ஒரு பொய்யை அடிச்சு விட்டுருவாங்க. அது உண்மையா கூட என்ன செய்யாது, உண்மையாகவும் இருக்கலாம், அது பொய்யா கூட இருக்கலாம். சத்தியம் செய்வது சரக்கை அழித்து விடும். ஆனால் மும்மஹிக்கத்துல் பரக்கா, பரக்கத்தையும் சேர்த்து என்ன செய்யணும், அழிச்சிடும். சத்தியம் பண்ணி வியாபாரம் பண்ணும்போது என்ன செய்யும், வியாபாரத்துல வந்து முடிஞ்ச வரைக்கும் சத்தியத்தை தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும், பொருளை இவ்வளவுதான் இதுக்கு விலை வாங்கினா வாங்க, அந்த மாதிரி நம்ம நம்முடைய திறமையை பயன்படுத்தி வியாபாரம் செய்யலாமே தவிர சத்தியத்தை ஒரு வியாபாரி அளவுகோலாக பயன்படுத்தினால் அது பரக்கத்தை என்ன செய்து விடும், அழித்து விடும். அப்போ இந்த சத்தியம் செய்து வியாபாரம் செய்வது வந்து பரக்கத்தை அழிக்கக்கூடியது என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, கீழு தாமக்கும், உங்களுடைய உணவுப் பொருட்களை வந்து அளந்து போடுங்க. நாம வந்து ஒரு வீட்டில் சமைக்கிறோம் அல்லது எத்தனை பேர் வர்றாங்க என்ன ஏதுன்னு சொல்லி பா எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் நிறைய ஆக்கி குப்பையில கொண்டு போய் கொட்டிடக்கூடாது. நம்ம சக்திக்கு மீறிய விஷயங்கள் ஒன்று ரெண்டு வரலாம். ஆனால் பொதுவாக நாம வந்து எந்த உணவையும் யாருக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அளந்து போடணும். இவ்வளவுதான் போடுறோம், இத்தனை பேர் சாப்பிட போறோம் அப்படிங்கிற கணக்குல உணவை நீங்க அளந்து போடுங்கள். இவ்பாரக்கிழக்கும், அது உங்களுக்கு என்ன செய்யப்படும், பரக்க செய்யப்படும். ஏன்னு சொன்னோம்னா நாம எந்த உணவையும் தாறுமாறா நாம சமைக்கும் போது என்ன ஆயிரும், நிறைய வீணா போய் அது நமக்கு அது இஸ்ராஃபா என்ன செஞ்சிடும், வரம்பு மீறியதா ஆகிடும். குலு வஷ்ரபு, நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடியுங்க. வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் பண்ணாதீங்க. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நேசிக்க மாட்டான். இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய நண்பர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அப்படி இருக்கும்போது நாம உணவுப் பொருட்களை வந்து அளந்து என்ன செய்யணும், நாம எடுத்துக்கொள்ளும் போது அதுல நமக்கு என்ன செய்யப்படும், பரக்க செய்யப்படும் அப்படின்னு நபியான சொல்லி காட்டுறாங்க. அது போன்று முஸ்லீம் ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்னாவது செய்தியா இருக்குது. நம்ம சாப்பிடும் போது இதா வகாத் லுக்குமத் அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய ஒரு கவளம் உணவு கீழே சிந்திருச்சுன்னா ஃபல் யௌஹுதுஹா, அதை எடுத்து ஃபல் யுமித் மாக்கான பிஹா மின் அதா, அதுல உள்ள அசுத்தங்களை எல்லாம் நீக்கிவிட்டு வல் யௌகுலுஹா, அவர் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு விடட்டும். வலா எதாக ஷைத்தான், அது ஷைத்தானுக்கு என்ன செய்யக்கூடாது, விட்டு விட வேண்டாம் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இப்ப நம்ம சாப்பிடும் போது அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணிக்கணும். ஏன்னா கீழே நல்ல ஒரு விரிப்பை, சுத்தமான விரிப்பை நாம் விரித்துக் கொள்ளும் போது நாம சாப்பிடும்போது பருக்கை கீழே விழுந்தா கூட நம்ம எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க சாப்பிடும் போது என்ன செய்யுங்க, உணவுக்களை சிந்திச்சுன்னா அதுல உள்ள அசுத்தங்களை நீக்கி நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, அதை ஷைத்தானுக்கு விட்டு விடாதீர்கள். வலா யம்சஹ் யதஹு பில் மின்தீல் ஹத்தா யல்அக அசாபியஹு, தன்னுடைய விரல்களை நன்றாக சூப்பும் வரை கர்ச்சிப்பால் விரல்களை நீங்கள் துடைத்து விட வேண்டாம். சாப்பிட்டு முடிச்ச உடனே கையை கழுவி வேகமாக போய் துடைச்சிடக்கூடாது. சாப்பிட்டு முடிச்ச உடனே விரல்ல உள்ள எல்லா பருக்கைகளையும் நன்றாக என்ன செய்து கொள்ளுங்கள், நீங்க வந்து நல்ல நாக்கை வச்சு நன்றாக சூப்பிக் கொள்ளுங்கள். ஏன், என்ன காரணம்? ஃபஇன்னஹு லா யத்ரி ஃபி ஐ துஆமிஹில் பரக்கா, அந்த உணவுல எந்த இடத்துல பரக்கத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நமக்கு ஒரு நோய் இருக்கலாம், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல வந்து ஒரு பொருள் அதுக்கெல்லாம் மருந்து இருக்கலாம். நாம் அதை என்ன செஞ்சிருவோம், கடைசி நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு எதுல அல்லாஹ் நமக்கு பரக்கத்து வச்சிருக்கிறானோ அதை கையை கழுவி விட்டோம் வச்சுக்கிடுங்க, நமக்கு அந்த பரக்கத்து எல்லாம் போயிடும். நோயின் ஏன், பொதுவாக உடம்புக்கு நிறைய ஆற்றல் தேவை தானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சின்ன விஷயத்துல கூட பெரிய ஒரு மருந்து அல்லாஹ் என்ன செய்திருப்பான், வைத்திருப்பான். அப்ப நம்ம சாப்பிட்டு முடித்த பிறகு நபியா சொல்லி காட்டுறாங்க, நீங்க உன் நல்ல நன்றாக மருந்துகளை சூப்பிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லா யத்ரி ஃபி ஐ துஆமிஹில் பரக்கா, உணவுல வந்து எதுல பரக்கத்து இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நபியா சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம சாப்பிட்ட பிறகு கைகளை நன்றாக சூப்பிக் கொள்வது, அதே மாதிரி தட்டை நல்லா வலித்து சாப்பிடுவது, நமக்கு அது என்ன இருக்குது, பரக்கத்து இருக்கிறது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியா இருக்குது. தஆமுல் வாஹித் யக்ஃபில் இஸ்னை, ரெண்டு பேருடைய ஒருவருடைய உணவு ரெண்டு பேருக்கு போதுமானது. ரொம்ப சாப்பாடு போதுமான அளவு இல்லை, ரெண்டு பேர் வந்துட்டாங்க, சாப்பாடு ஒரு ஆளுக்கு தான் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றோம். ஒரு ஒரு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பரக்கத்தை செஞ்சிடுவான். இப்போ ரெண்டு நம்ம நம்முடைய சகோதரன் அல்லது சூழல் இப்படி ஆயிடுச்சு, நம்ம அல்லாஹ்வுக்காண்டி அதை பொறுத்து கொள்ளும் போது நம்ம கா அரை வயிறு சாப்பிட்டா கூட அல்லாஹ் என்ன செய்து விடுவான், அல்லாஹ் பரக்கத்தை செய்து விடுவான். வலாக்கின் லியகுல் மின் அஸ்ஃபலிஹா, அதுபோல நீங்க சாப்பிடும் போது உங்க கைக்கு பக்கத்துல இருந்து சாப்பிடுங்க. ஃபஇன்னல் பரக்கத்தை தன்சிலு மின் அலாஹா, பரக்கத் என்பது மேலிருந்து என்ன செய்கிறது, அல்லாஹ்விடமிருந்து மேலிருந்து இறங்குகிறது. உணவினுடைய மேல் பகுதியில தான் பரக்கத் இறங்கும். அப்ப நம்ம சேர்ந்து சாப்பிடும் போது என்ன செய்யக்கூடாது, அடுத்த ஆள் சைடுல நடுவுல போட்டு முதல்ல நம்ம வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம கைக்கு பக்கத்துல இருந்து என்ன செய்யணும், குழம்பு ஊற்றி கைக்கு பக்கத்துல சாப்பிடுங்க. அதனுடைய மத்திய பகுதியில் தான் என்ன செய்கிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்குகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சேர்ந்து சாப்பிடுவதிலே நமக்கு பரக்கத் இருக்குதுங்கிறாங்க. அது மாதிரி கைக்கு பக்கத்துல இருந்து சாப்பிடும்போது அதுல நமக்கு என்ன இருக்குது, பரக்கத் இருக்குது, நமக்கு என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது செய்தியா இருக்குது, தசஹரு, சகர் நேரத்தில் சாப்பிடுங்கள். சகர் அர்த்தம் சகர் நேரத்தில், சகர் நேரம் அப்படிங்கிறது ஒரு சுபுவுக்கு பாங்கு சொல்றதுல இருந்து ரெண்டு மணில இருந்து சுபு பாங்கு வரைக்கும் இருக்குது. நாம வந்து சகரை பிற்படுத்துவது சிறந்தது. சகர் நேரத்தை ரெண்டு மணிக்கு சாப்பிட்டாலும் சகர் நேரம் தான், மூணு மணிக்கு சாப்பிட்டாலும் சகர் நேரம் தான். அது ரசூல் ஸல்லல்லாஹு எது சிறந்ததுங்கிறாங்க, பிற்படுத்தி செய்வது சிறந்ததுங்கிறாங்க. நமக்கு வந்து நோம்புக்குரிய சக்தியை நம்ம என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளலாம். அப்ப சஹரு, சஹர் நேரத்தில் சாப்பிடுங்கள். ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, சஹர் நேரத்தில் சாப்பிடுவதில் என்ன இருக்குது, பரக்கத் இருக்குது. அல்லாஹ் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பரக்கத் வைத்திருக்கின்றான். அப்ப நாம சஹர் நேரத்தை நைட் நல்லா சாப்பிட்டீங்க, நைட் ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி நல்லா சாப்பிட்டீங்க, சகல் எதுவுமே சாப்பிட முடியல, ஒரு சில பேரிச்சம்பழங்களே என்ன செஞ்சுக்கணும், சாப்பிட்டுக்கணும். ஒரு முறை தண்ணியால் என்ன செஞ்சுக்கணும், குடிச்சுக்கணும். அப்போ சகர் நேரத்தில் சாப்பிடுவதில் நமக்கு என்ன இருக்குது, பரக்கத் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஜம்ஜம் தண்ணி இருக்கு பாருங்க, ஜம்ஜம் தண்ணி இது பரக்கத் நிறைந்தது. அல்லாஹ் நாடுனா நமக்கு அந்த பரக்கத்து கிடைக்கும். குடிக்கிற எல்லாருக்கும் பரக்கத்து கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. அதுல பரக்கத்து இருக்குது, அல்லாஹ் நாடினால் கிடைக்கும். எதுல எல்லாம் நமக்கு பரக்கத்து இருக்குதுன்னு வருதோ அது எல்லாமே அல்லாஹ் நாடினால் நம்முடைய ஈமானை பொறுத்து, நம்முடைய எண்ணத்தை பொறுத்து நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்ப நாம சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அந்த ஒரு சஹாபி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, மூன்று நாளாக அவங்க ஜம்ஜம் தண்ணியை மட்டும் தான் என்ன செய்றாங்க, குடிக்கிறாங்க. குடித்தா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாக்கானலி துஆமுன் இல்ல மாவு ஜம்ஜம், எனக்கு வந்து ஜம்ஜம் தண்ணியை தவிர எந்த உணவும் இல்லை. ஃபசமின்து, நான் நன்றாக கொழுத்து விட்டேன்ங்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அவங்க வந்து நன்றாக கொழுத்து விட்டேன். அதாவது முப்பது நாட்கள் சலாசீன பைன லைலத்தையும் யௌமின், முப்பது இரவும் பகலும் நான் என்ன செய்திருக்கின்றேன், நான் வந்து மக்காவில தான் இருந்தேன். அப்ப ரசூலா கேட்கிறாங்க, ஃபமன் கான யுத்இமு, உனக்கு உங்களுக்கு சாப்பாடு தந்தது யாரு? அப்ப அவர் சொல்றாங்க, மாக்கானலி துஆமுன் இல்ல மாவு ஜம்ஜம், சம்சம் தண்ணியை தவிர எனக்கு வேற எந்த சாப்பாடும் இல்லை. ஃபசமின்து, நான் நன்றாக கொளுத்து விட்டேன். ஹத்தா தகஸ்ஸரத் உக்குனு பத்னி, என்னுடைய வயிறு கூட என்ன செய்து விட்டேன், கொஞ்சம் பெருத்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்னுடைய வயிற்றுல வந்து எந்த விதமான பசியையும் நான் என்ன செய்யவில்லை, உணரவில்லை அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப நபியா நாயகம் சொல்றாங்க, இன்னஹா முபாரக்கத்துன், அது வந்து பரக்கத் நிறைந்தது. இன்னஹா துஆமு துஅமீன், அது மிகச்சிறந்த உணவுன்னு என்ன செய்றாங்க நபியா நாயகம் சொல்லுகின்றார்கள். அப்ப அல்லாஹ் நாடும் பொழுது இறைவனுக்காக இறைவன் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஜம்ஜம் தண்ணியில வந்து ஒரு பரக்கத்தை அல்லாஹ் என்ன செய்கின்றான், கொடுக்கின்றான். அதே போன்று திருமணத்தை நாம செலவு குறைவாக செய்யும் பொழுது, திருமணத்தை செலவு குறைவாக செய்யும் அல்லாஹ் என்ன செய்யுது, பரக்கத்து இருக்குது. நபி நாயகம் சொல்லி காட்டுறாங்க, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்ன ஆதம நிக்காஹி பரக்கத்தன் ஐசருவா மூடா. அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைந்த திருமணம் எதுவென்று சொன்னால் செலவு குறைந்த திருமணம் தான். திருமணத்துல வந்து செலவு எந்த அளவுக்கு நாம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது இருந்திருக்குது, பரக்கத்து இருக்குது, அல்லாஹ்வுடைய மறைமுகமான அருள் கிடைக்கும். சிலர் என்ன விளங்கிடுறாங்க, திருமணத்துல தான் சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு நம்ம விளங்குறோம். திருமணத்தில் மணமகன் சாப்பாடு வைக்க வேண்டும், ஆனால் அதை எந்த அளவுக்கு அவர் சுருக்கமாக செய்கிறாரோ அது சிறந்தது. அதே நேரத்தில் விருந்து கொடுத்தல் என்பது மார்க்கத்தில் பொதுவாக திருமணம் என்பதல்ல, பொதுவாக விருந்து கொடுத்தல் என்பது சிறந்த சிறந்த ஒரு காரியம். இப்ப நம்ம இஃப்தாரு கஞ்சி காய்ச்சறோம், இது ஒரு விருந்து தான். அப்ப இந்த இந்த இஃப்தார் விருந்துக்கெல்லாம் என்ன செய்யலாம், தாராளமா வாரி வாரி கொடுக்கலாம். மக்கள்னா கறியை வந்து சமைக்கிறது எல்லாம் விரும்புறாங்க. அந்த கறியை கொஞ்சம் காய்ச்சி போட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்குது அப்படின்னு விரும்புறாங்க. அப்ப இந்த மாதிரி விருந்துகளுக்கு நல்ல மக்கள் டேஸ்டா சாப்பிடட்டும், நல்ல சந்தோஷமா இருக்கட்டும், நமக்கு எல்லாம் நன்மை கிடைக்கும்னு சொல்லி இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கலாம். இப்ப கறியை நிப்பாட்டியாச்சுல, என்ன காரணம், போதிய அந்த வகைக்காண்டி போதிய வருமானம் என்ன செய்யல இல்லை. அப்போ நாம இந்த மாதிரி மக்களுக்கு இந்த விருந்து கொடுப்ப பொதுவாகவே மார்க்கத்தில் உணவளிப்பது சிறந்த காரியம் மார்க்கம் சொல்லி காட்டுது. அதாவது நபி அல்லாஹ் கேட்கிறாங்க, எது சிறந்த நற்செயல்னு கேட்கும் போது இத்ஆமு தஆம், உணவளிப்பது ஒரு சிறந்த காரியம். நம்ம ரமதான் மாசத்துல உணவளிக்கும் போது அதிகமான நோன்பாளிகளுக்கு அது என்ன செய்யுது, போய் சேருது, நல்ல விஷயத்துக்கு என்ன செய்யுது, போய் சேருகிறது. அதனால வந்து இந்த இஃப்தார் விஷயத்தை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கவனத்துல வச்சுக்கணும். கஞ்சி காய்ச்சது ஒண்ணு, கறி மட்டுமே ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ?
மூவாயிரம்
உங்களுக்கு தவ்ஹீத் நகர் கிளைக்கு இருபது கிலோ, நம்ம டவுன் கிளைக்கு ஒரு நாளைக்கு இருபது கிலோ. ஒரு ஆள் ஒரு நாளைக்கு இருபது கிலோ பொறுப்பேற்றுக்கிட்டே வச்சுக்கிடுங்க, பத்து முப்பது பேர் பொறுப்பேற்றுக்கிட்டா அது சிறப்பாக என்ன செஞ்சிடலாம். மக்கள் ஏராளமான மக்கள் அதை என்ன செய்யலாங்க, விரும்புறாங்க. அது மிக சிறந்த நற்காரியமா என்ன செய்யும். ஏன்னா குத்தூஸ் இருபது கிலோவா? சரி, இருபது கிலோ. அதனால வந்து இருபது கிலோனா எவ்வளவு ஆகும் ஒரு நாளைக்கு? ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் சமையல் மற்ற எல்லாம் சேர்த்து ஏழாயிரம் ரூபாய் என்ன செய்யும் ஆகும். அப்ப இதையும் என்ன செஞ்சுக்கிடுங்க, தாய்மார்கள்லாம் கவனத்தில் வச்சுக்கிடுங்க. ஒரு நாளைக்கு இருபது கிலோ கறி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஆளும் பொறுப்பேற்றுக்கிட்டா கூட என்னதுதான் போதுமானது. இதை நாலு பேர் சேர்ந்து கூட ஒரு நாளைக்கு என்ன செஞ்சுக்கலாம், பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். அப்போ அதனால வந்து திருமணத்துல தான் சாப்பாடு கொடுக்கணும் இல்லை, உங்க குடும்பத்துக்காரங்களை கூப்பிட்டு என்ன செய்யலாம், இஃப்தார் விருந்து வைக்கலாம். மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட விருந்துகள், உங்களுக்கு திடீர்னு ஒரு வருமானம் வந்துச்சு, எந்த காரணம் இல்லாம கூப்பிட்டு சாப்பாடை கொடுத்து விடலாம். ரசூல் என்ன செய்வாங்க, திடீர்னு வீட்டில் ஆட்டை அறுத்து அந்த இறைச்சியை வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தோழிகளுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, கொடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம விருந்து என்ன செய்யணும், பழக்கப்படுத்தும் போது என் குடும்பத்துக்கு நான் சாப்பாடு வைக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. நாம தான் நம்ம நபி காலத்தில் இருந்த மாதிரி அந்த நடைமுறைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், மாறிவிட்டோம் என்று சொன்னால் இந்த சாப்பாட்டு பிரச்சனை என்ன செஞ்சிடும், ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ திருமணத்துல வந்து நாம செலவு கம்மியா செய்வது நமக்கு என்னது பரக்கத். நபியான சொல்றாங்க, ஹைருன் நிகாஹி ஐசரு, சிறந்த திருமணம் செலவு குறைந்த திருமணம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று சஹி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது செய்தியில, இக்ரவு சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவை நம்ம பார்ப்போம், படிக்கணும், நிறைய ஓதணும், பொருள் தெரிந்து ஓத வேண்டும். ஃபைன்ன அஹதஹா பரக்கா, அந்த சூரத்துல் பக்கராவை நாம் பிடித்துக் கொள்வது அப்படின்னா அது பொருள் தெரிந்து அதனுடைய சட்டங்களை வந்து நாம ஓதுறது, அதனுடைய மீனிங்களை நாம் தெரிந்து கொள்வது பரக்கத், அது வந்து நமக்கு பரக்கத். வ தர்க்குஹா, அந்த சூரத்துல் பக்கராவுடைய விளக்கத்தை நாம தெரிந்து கொள்ளாமல் இருப்பது ஹஸ்ரத், நஷ்டம் அப்படிங்கிறாங்க. லா யஸ்தத்தியுஹல் பத்தலா, வீணா போனவங்களுக்கு இது முடியாதுங்கிறாங்க. அப்ப சூரத்துல் பக்கராவை நாம வந்து ஓதாம அதனுடைய அர்த்தங்களை விளங்காம இருந்தா நாம எல்லாம் வீணா போனவங்க தான் ரசூலுல்லாஹ்வுடைய கூற்று. அப்ப சூரத்துல் பக்கராவை படிப்பதில் ஒரு பரக்கத்து என்ன செய்து இருக்குது. அது போன்று இன்னும் பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்து பரக்கத்துக்குரிய விஷயங்கள் இருக்குது. அது நாம் என்ன செய்வோம், தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் காண்போம் என்று கூறி இன்றைய வகுப்பை நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.